Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். முத்துவேல் வந்து யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ காந்திமதி அங்கே வராங்க. காந்திமதி வந்து என்னாச்சு முத்துவேலு, எப்போ இல்லாத வருத்தமான இப்போ இருக்கே, என்னாச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்ட முத்துவேல் வந்து அதான் இப்போ நான் வந் அனுபவிச்ச வலி வேதனையை பாண்டியனோட முகத்துல பார்த்தேன். எப்படி என்னுடைய பொண்ணு ராஜு என் முகத்துக்குள்ள குத்திட்டு போனாலும் அதே மாதிரி வந்து பாண்டியனுக்கு ஒரு நிலைமை நடந்தது. என் இடத்துல பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருந்தது நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட காந்திமதி முத்துவேலு நிஜமாவா பாண்டியனை நினைச்சு நீ வருத்தப்பட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா அத்தா, ஏன்னா எனக்கு தெரியும் நான் ராஜுமா மேல எந்த அளவுக்கு பாசமா இருந்தேன், அவ எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போனா, அந்த அளவுக்கு நான் வலிய வேதனை அனுபவிச்சேன். அதே வலி வேதனை பாண்டியனோட முகத்துல பார்த்தா எப்பவுமே அவன் சிங்கம் மாதிரி சீறிக்கிட்டு நம்ம கிட்ட எல்லாம் சண்டை போடணுன்ற ஒரு மைண்ட் தாட்லேயே இருப்பான். இன்னைக்கு தலை குனிச்சு போனதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு ஆத்தா. அதனாலதான் குமாருக்கு எப்படினாலும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடுன்னு முடிவு பண்ணி தான் இப்படி எல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மாதிரி மாமா உங்களுக்கு இது புண்ணியமா போகும், தயவு செஞ்சு இப்படிப்பட்ட வேலையை செய்யுங்க, இல்லைன்னா அப்பன் பேச்சை கேட்டு அவனும் உருப்படாதான் போயிடுவான், தயவு செஞ்சு இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மாரியும் சொல்றாங்க. நீ கவலைப்படாதம்மா, நாளைக்கு போயிட்டு பொண்ணை பார்த்துட்டு அப்படியே நிச்சயம் எல்லாம் பண்ணி கல்யாணம் எவ்வளவு சீக்கிரம் நடக்கணுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமா கல்யாண ஏற்பாடையும் நான் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் சக்திவேலு நினைச்சா கூட இந்த குடும்பத்தை பழி வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்றாங்க. இதை கேட்ட காந்திமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. முத்துவேலை மீறி சக்திவேல் என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.